ஹாய் மக்களே, இன்னைக்கு என்ன பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் நைட்டு 1:30 மணிக்கு வந்து நாய் கொலைச்சிருக்கு மக்களே. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு நாய் கொலைச்சதும் எல்லாம் ஹவுஸ் மேட்டு ஏந்துக்கினா மக்களே. ஏந்துக்குன்னு கானா வினோத் அண்ணன் என்ன சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா, நாய் பின்னாடி குட்டி போட்டுக்குது, அதனால தான் நாய் குட்டி போட்டு அதனால தான் கத்தி கிடக்குது. அதில் மக்களே இன்னொருத்தர் குட்டி போடுறதுக்கோசம் பாத்ரூமில் போயிட்டு இருக்கிறாரு மக்களே, அதனால தான் கத்துது மக்களே. நான் உங்களுக்கு சொல்கிறேன், நைட்டு 1:30 மணிக்கு எல்லாரும் பாய் சொல்லிட்டு போக சொல்லோ, அவன் நாய் கத்த சொல்லி எல்லாம் ஏந்துக்கின்னு என்னன்னு பார்க்குற மக்களே, யார் தூங்கிட்டாங்க அப்படின்னு பார்க்க சொல்ல பார்த்தீங்கன்னா, பாத்ரூம்லேருந்து kamruddin வெளியே வர்றாரு மக்களே. அப்படியே உள்ள அந்த கண்ணாடியிலும் பார்த்தீங்கன்னா பார்வதி இருக்கிறாங்க மக்களே. பார்வதி இருந்து என்ன சொல்கிறாங்க, பார்வதி இருந்து அவங்க கொஞ்ச நேரம் வச்சு வெளியே வந்து மைக்கில் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னால் இருக்க முடியல, என்னை வெளியே அனுப்பிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. இது என்ன, இது ரியாலிட்டி ஷோவா வேறு எதுனாவா எனக்கு ஒன்றுமே புரியல மக்களே. எப்படி என்னத்துக்கோசம் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அப்படியேப்பட்டதா உனக்கு கேட்குது அப்படின்னு பொதுமக்கள் எல்லாம் கமெண்ட்ல தெரிவிக்கிறாங்க மக்களே. இது வேற எதுனா இருந்தால் கூட பரவாயில்ல, இப்போ எல்லாருக்கும் அந்த வீடியோவை எடுத்து அந்த வீடியோவை கரெக்டாக இந்த 1:30 மணிக்கு ஏன் நாய் குலைக்குது, நைட்டில் ஏன் நாய் குலைக்குது அப்படின்னு வந்து கேட்டுங்கிறாங்க மக்களே. இதுக்கு வீடியோவும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அந்த வீடியோ என்னால் சொல்ல போட முடியாது, அது சின்ன குழந்தைங்கெல்லாம் பார்க்கறதுனால அந்த விஷயத்தை மட்டும் உங்ககிட்ட நான் சொல்கிறேன் மக்களே. இது பார்த்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஏன்னா வந்து 18+ மட்டும் பார்க்குற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, இந்த பிக் பாஸை சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே பார்க்குற மக்களே. அப்படின்னா நம்ம என்ன மாதிரி இருக்கணும்? அது இது கொஞ்சம் ரொம்ப தவறான விஷயம் மக்களே. ஏன்னா நைட்டு 1:30 மணிக்கு வந்து நாய் குலைக்கிற மாதிரினா அது ரொம்ப தப்பு மக்களே. ஐயோ, இதெல்லாம் பிக் பாஸா வேறு எதுனான்னு. ஆனால் இந்த சீசன் 9 வந்து ரொம்ப ஒஸ்ட் மக்களே. பார்வதி ரொம்ப நல்லா தான் விளையாடிருந்தாங்க. விளையாடிருந்து ஒரு 2 வாரத்துக்கு 3 வாரத்துக்கு முன்னாடி எப்படி ஆயிடுச்சு. இந்த kamruddin அதுக்கப்புறம் காத்தால வந்து நான் சத்தியமாக கல்யாணம் பண்ணிக்கிறேன், வீட்டுக்கு வந்து பொண்ணு கேட்குறேன் அப்படிலாம் சொல்கிற மக்களே. என்னத்தை தான் பண்ணுறதோ எனக்கு ஒன்றுமே பொதுமக்களுக்கு புரியல மக்களே. ஏன்னா இப்படிலாம் பண்ணுறதெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது மக்களே. அதுக்கப்புறம் இன்னொன்று, இன்னைக்கு தலை டாஸ்க்கு யார் வந்து தலை அப்படின்ற டாஸ்க் மக்களே. இன்னைக்கு வந்து யார் டாஸ்க்குன்றதை பலூன் கட்டி காலிலே உதைக்கிற மக்களே. அந்த ஆசிரி எப்படி தலை மேலே தூக்கி வச்சுன்னு காலில் தானே உதைக்கணும் அப்படின்னு தலை மேலே தூக்கி வச்சு உதைக்கிறாங்க மக்களே. இதெல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி பண்ணுறது மக்களே. ஏன்னா இப்போ நம்ம கீழே இருந்தால் தானே உடைப்பாங்க, தலை மேலே தூக்கி வச்சிருந்தா யார் உதைப்பாங்க அப்படின்லாம் ஒரு கதை மக்களே. இதெல்லாம் பிக் பாஸா வேறு எதுனா தெரியல மக்களே.
எனக்கு தெரிஞ்ச கருத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி எல்லாம் பிக் பாஸ் நடக்குதுன்ட்டு தெரிஞ்சவங்க எனக்கு தெரியும்டா போடாம இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. தெரியாதவங்க சரிப்பா ஓகேப்பா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.